அண்ணாமலையார் கரோஹரா, அண்ணாமலை அம்மன் கரோஹரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று 28வது நாள் ஜூலை மாதம் 2025 திங்கட்கிழமை. இந்த அற்புதமான காலை பொழுதில் நம்ம அண்ணாமலையாரோட தரிசனத்தோடு இன்றைக்கு தினத்தை ஆரம்பிக்கலாம். திங்கட்கிழமையினாலே அண்ணாமலையாருக்கு சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த தினம். லிங்காஷ்டகம் படிக்கலாம், ஓம் நம சிவாய நாமம் சொல்லலாம், கோயிலுக்கு போகலாம், அவரை தரிசிக்கலாம், முடிந்தால் வந்தால் கிரிவலம் பண்ணலாம். இப்போது நான் இப்போ தினமும் இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் மாதிரி இந்த அண்ணாமலையாரை லைவில் வந்து நானும் தரிசனம் பண்ணி என்னால் சில பேரும் தரிசனம் பண்ணுற அளவுக்கு கொண்டுட்டு பண்ணிகிட்ருக்கேன்னா, எங்களுடைய செல்ல பிராணி பார்த்திங்கன்னா அவர் டெய்லி இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். எனக்கு என்ன தோணுன்னா, பைரவர் இல்லையா, அவரையும் நம்ம சேர்ந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளாவது இந்த இடத்த விட்டு நகர்றது கிடையாது. அதுவும் நான் அண்ணாமலையார் கரோகரான்னு சொல்லும் போதெல்லாம் அப்படி உருளும் அந்த புல்லில் படுத்து. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இது, நம்ம தான் இல்லை, இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு உயிரினமும் அண்ணாமலையாரை நினைத்து அவர் நல்லா தெரியுது எல்லோருக்குமே அவர் தான் அப்படின்றது. தினமும் இரவு இங்கேயே உட்காந்துருக்க வேண்டியது, இங்கேயே உட்காந்து பார்க்க வேண்டியது, நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டே படுத்திருக்காரு. அப்போது என்னன்னு சொல்கிறது சொல்லுங்கள். அதாவது இந்த புல் பூண்டு கூட இந்த ஒரு பூமியில் பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் இல்லைங்களா? அண்ணாமலையாருடைய ஸ்தலத்தில் வந்து ஒரு சாதாரண களை செடியாக இருந்தால் கூட அதுக்கு எவ்வளோ ஒரு பாக்கியம், எவ்வளோ ஒரு குடுப்பினை. நம்ம இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு குடிப்பினை. அதாவது நினைத்து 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 மனம் உருகி அவர் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம மனசை கொண்டு வரணும். அதற்கு முக்கியமாக என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும். எது இருக்கோ அதுக்கு நன்றி. அண்ணாமலையாருக்குன்னு இல்லை, நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு கண்ணை மூடி தூக்கம் நம்மளை வந்து அமுக்கிற வரைக்கும் அந்த நினைவு போகாமல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சாதனையே நமக்கு. எப்படி எல்லா நேரமும் அவர் நினைவாகவே இருக்கிறது சொல்லுங்கள்.
அப்படி இருந்து பழகினாதான் நாளைக்கு ஒரு நொடியில் நமக்கு வந்து மரணம் என்றது வரும்போது அவருடைய நாமத்தோடையே நம்ம வந்து நம்மளுடைய உயிரை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். அதனால் முடிந்த வரைக்கும் எப்பப்போ முடியுமோ, முடிந்த வரைக்கும் இல்லை, முடியணும். அதை வந்து நம்ம ப்ராக்டிஸுக்கு கொண்டு வரணும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. அதனால் அண்ணாமலையாரே அண்ணாமலையார் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லியே பழகணும். வெளிநாட்டவர்லாம் இங்கே வராங்க அப்படின்னா அவங்க வாயில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் அருணாச்சலான்னு தான் வரும். ஒருத்தரை பார்த்தாங்கன்னா அருணாச்சலா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப அப்படியே காதில் அமுதம் வந்து பாயிற மாதிரி இருக்கும். அவங்க சொல்லும் பொழுது அந்த ஒரு இங்கிலீஷ் கலந்த ஒரு தமிழ் அருணாச்சலா அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா இருக்கும். அது மாதிரி நம்மளும் அந்த பழக்கத்துக்கு கொண்டு வரணும். வாயை திறந்தாலே வந்து இப்போல்லாம் வந்து ஹாய் ஹலோ அப்படின்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் நம்மளுடைய பழக்க வழக்கங்களே இல்லை. வணக்கம் சொல்கிறோம், நமஸ்தே சொல்லலாம், அதோடு சேர்ந்து அருணாச்சலா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கலாம். அதனால் சில சில முறைகள் வழிமுறைகள் எல்லாம் நம்ம பின்பற்றும் பொழுது நம்மளுக்கும் அண்ணாமலையாருக்குமான அந்த ஒரு உறவு மேம்பட்டு கொண்டே இருக்கும். அவர் எப்போவுமே கூட தான் இருக்கிறார். நீங்கள் வந்து அவரை சொல்லணும்லாம் அவர் நினைக்கவே இல்லை. நம்ம சொல்கிறது வந்து நமக்காக தான், அவருக்காக கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஒரு இதுவாக சொல்லுவாங்க, என்ன இந்த இதெல்லாம் படைக்கிறீங்களே, என்ன சாமியாக சாப்பிட போகுது அப்படின்னு. சாமி சாப்பிடாது, சாமி தான் சாப்பிட போகிறான். ஆனால் எதுக்காக நம்ம வந்து அதை வச்சு படையெல்லாம் போட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு அந்த நினைவு இருக்குது, உங்களுடைய நினைவு இருக்குது, நான் அந்த நினைவாக என்னுடைய இதை எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்கிறதுனால தான் பண்ணுறோம். அவருக்கு தேவையில்லை. அவர் என்னத்துக்கு, நமக்கு தான். நமக்கு அந்த ஞாபகம் திருப்பி திருப்பி வரணுங்கிறதுக்காக தான் நிறைய இந்த மாதிரி வச்சுருக்காங்க நம்மளுடைய கலாச்சாரத்தில். இப்போ இது கூழே ஊற்றுறாங்களே, யார் அம்மனா வந்து குடிக்க போகுது? இல்லையே, ஆசாமி தான் குடிக்க போகிறான், நம்ம தான் குடிக்க போகிறோம். ஆனாலும் அதை சுற்றி நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ பேர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஈவெண்ட், இப்போல்லாம் ஈவெண்ட்டுங்கிறாங்க. அந்த கூழ் ஊற்றுறதை வந்து பார்க்கணும். கிராமமே சேர்ந்து ஒரு வில்லேஜ் ஃபுல்லாக எல்லா மக்களும் எல்லா மகளிரும் சேர்ந்து அதை ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இப்போ நேற்று முழுக்க எங்கள் ஊரில் பக்கத்தில் அப்படி ஒரு பாட்டை போட்டுட்டு ஒரே குதூகலம் கோலாகலம். இங்கே வேலைக்கு செய்ய வரவங்க கூட இன்றைக்கி எங்கள் ஊரில் கோயில் ஃபங்க்ஷன் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷம். நம்ம கலாச்சாரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரியான சந்தோஷம், அதாவது அஸ் அ சொசைட்டியாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயங்களை வச்சு புகுத்தி அதன் மூலமாக மக்களை ஒன்று சேர்த்து கொண்டு வச்சுருக்காங்க. அதை நம்ம நல்லா உணரணும். எதற்காக இதெல்லாம்? கூழ் ஊற்றுறது, கஞ்சி ஊற்றுறது, அன்னதானம் பண்ணுறது எல்லாம் எதுக்காக பண்ணுறோம்? 4 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும், சண்டை சச்சரவு வர்றது கம்மியாகும். ஒருத்தரோட ஒருத்தர் பழகும் பொழுது, நல்ல பழக்க வழக்கங்களோடு இருக்கும் பொழுது அவங்களும் மேம்படுவாங்க, அடுத்தவங்களையும் மேலே ஏற்றி விடுவாங்க. அப்படிங்கிற ஒரே காரணத்தினால்தான். அதனால் எதுவுமே வந்து இது மூட நம்பிக்கைன்னெலாம் ஒதுக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி நாமும் நம்ம யாரை பார்க்குறோம், யார் கூட பேசுகிறோம், யார் கூட பழகுறோம், எங்கே இருக்கோம், எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. You are where you are, you are with whom you are destined to be. அதாவது நீங்கள் வந்து இருக்கிற இடம், நீங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கிறீங்க. சில பேர் சொல்லுவாங்க, இங்கே இல்லாமல் அந்த ஊரில் போய் இருந்திருக்கலாம். அப்படிலாம் இல்லை. வெயில் அடிக்கும் பொழுது இங்கேயே நாங்களே சொல்லுவோம், இந்த மாதிரி கொளுத்துற இடத்துல வந்து நம்மளை இருக்கிறதுக்கு பேசாமல் ஒரு ஊட்டியோ கொடைக்கானலாம் போய் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்னு. அங்கே உள்ளவங்க கஷ்டம் அங்கே உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அது மாதிரி உங்களுக்கு எங்கே விதிக்கப்பட்டதோ அங்கே தான் ஆண்டவன் உங்களுடைய வேலையை வைத்திருக்கிறார். நீங்கள் யாரோடெல்லாம் சேர்ந்து உட்கார்ந்துருக்கீங்களோ, உங்கள் குடும்பம், உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் வேலை, உங்கள் நேபர்ஸ், உங்கள் கூட இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிராணிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்காகவே படைக்கப்பட்டது. நீங்கள் அவங்க கூட தான் இருக்கணும் அப்படிங்கிறது விதி. அதனால் இதை விட வித்தியாசமாக இருந்தால் நல்லாயிருக்கும், எங்கேயாவது போய் தனிமையில் உட்காந்து தியானம் பண்ணால் சூப்பராக இருக்கும்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் உங்களுக்கான வேலை இருக்குது. ஆண்டவனை தான் கொடுத்துருக்கான். இங்கே இந்த வேலையை முடிக்காமல் நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த வேலையை பாருங்கள், அண்ணாமலையார் நினைவோடு பாருங்கள், அவருடைய அருளோட உங்களுக்கு வந்து உங்களுக்கு நினைத்த வாழ்க்கை அப்புறமாக சித்திக்கும். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறத வச்சுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. இருக்கிறத முடிச்சாதானே. இப்போது தரையில் தான் நிற்கணும், நின்னதுக்கு அப்புறம் தானே பறக்க முடியும். நிற்காமலே நான் பறந்துடுறேன்னா முடியவே முடியாது இல்லையா? அதனால் அண்ணாமலையாரை நம்ம ஃபஸ்ட்டு கேட்கக்கூடியது அவருடைய அருள். நீங்கள் கேட்டாலும் கேட்கலைனாலும் அங்கேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த நினைவு தான் போகணும். அந்த நினைவு அந்த அருள் மேலே போகும்போது நீங்கள் வந்து அதை ரெசிப்டிவாக இருக்கீங்க. ரிசப்டிவ்னஸ். அதாவது இப்போ வைஃபைலாம் யூஸ் பண்ணுறோம். இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை சுற்றி தான் அது இருக்குது, அந்த அலைகள்லாம். ஆனால் அந்த டேட்டா ஆன் பண்ணும்போது, வைஃபை ஆன் பண்ணும்போது தான் அது டியூன் ஆகுது. அது மாதிரி அண்ணாமலையாரோட அருள் எல்லா இடமும் தான் இருக்குது. ஆனால் நம்ம அவரை பார்க்கணும், நம்ம நினைக்கணும். அப்போ தான் நம்ம அதோட டியூன் ஆகி ரிசப்டிவ் ஆக முடியும். அதனால் அருணாச்சலத்தை நினைத்து இன்றைக்கு உங்கள் நாளை ஆரம்பிக்கும் பொழுது எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருளோடு ஆனந்தமாக, அற்புதமாக, அதிசயங்கள் நிறைந்த நன்னாளாக இருக்கட்டும். எல்லோருக்கும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம், மன நிம்மதி, குடும்ப நலம், குழந்தை குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும். உங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தியை கொடுக்கணும், நல்ல செல்வ வளத்தை அள்ளித்தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இன்றைய நாளை எல்லோருமாக சேர்ந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி இன்றைய தினத்தை ஆரம்பிக்கலாம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.